மகளிர் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழக பெண்கள் படை. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இளைஞர்கள் என எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வந்தன. இதற்கு பதிலளிக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அவர்கள், இளைஞர்கள் அதிகமாக இருந்தால்தான் என்ன, அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பித்த போது அவருக்கு பின்னால் இருந்தது இளைஞர்கள்தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அவருக்கு பின்னால் இருந்ததும் இளைஞர்கள்தான். அந்த இளைஞர்களால் தான் 1967 மற்றும் 1977 ஆகிய காலகட்டங்களில் ஆட்சி மாற்றமே வந்தது. அதுதான் வரலாறு என்று பேசியிருந்தார் vijay. தளபதியின் கூற்று உண்மையாகும்படி தற்போது இளைஞர்களின் பலம்தான் தளபதியின் பக்கம் ஓங்கி நிற்கிறது. இதற்கு ஒரு சிறு எடுத்துக்காட்டாக ஸ்ரீ கைலாசா மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் தளபதியின் முகம் பதித்த கட்சி கொடியின் டி-ஷர்ட்டை அணிந்து நூற்றுக்கணக்கான மாணவிகள் கலந்து கொண்டிருந்தனர். அதை பார்க்கும்போது இது கல்லூரி நிகழ்ச்சியா அல்லது தமிழக வெற்றிக் கழக மாநாடா என்று குழம்பி போகும் அளவிற்கு இருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தை விமர்சிக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் உங்கள் கட்சியை பிரபலப்படுத்த வேண்டுமென்றால் 10-15 பொதுக்கூட்டம், 4-5 மாநாடு, பாராட்டு விழா இது எல்லாம் தேவைப்படும். ஆனால் எங்க தளபதிக்கு பின்னாடி இளைஞர்கள் நாங்கள் இருக்கிறோம். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடல, இதுதான் உண்மை.